Hello, I am Doctor Paulus Diamond Prakash, general surgeon. இன்று இந்த உலகத்தில் சர்ப்பங்கள் எவ்வாறு தன் இரைகளை பிடிக்கின்றன என்பதை பற்றி கொஞ்சம் பயாலஜி, சுவாலஜி அந்த மருத்துவ அறிவு தெரிந்து கொள்வோம். தி பைத்தான் இதை விட மிக பெரியதாக இருக்கும். அந்த பாம்பு அது ஒரு மிருகத்தை, அதுக்கு விஷப்பை கிடையாது, ஒரு மிக மிருகத்தை சுத்தி கொல்லும். ஒரு மிருகத்தை சுத்தி கொன்று போட்டு, எந்த மிருகமாக இருந்தாலும் அதை முதலில் சுத்தி கொல்லும். அந்த மிருகத்தை கொன்ற பின், அது செத்த பின் அதை ரசித்து ரசித்து சந்தோஷமாக சாப்பிடும். அதில் சில படங்களை இதில் காட்டியிருக்கிறேன். ரசித்து ரசித்து சாப்பிடும். இந்த பாம்புகளுக்கே கடவுள் பல எதிரிகளை வைத்திருக்கிறார். இதில் கழுகு எவ்வாறு தூக்கி செல்கிறது. மேலும் பாம்பை வேட்டையாட பல பல மிருகங்கள், பல பல பறவைகள், மிருகங்கள் இதில் காட்டப்பட்டிருக்கின்றன. இதை தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு பல பல மிருகங்கள் இருக்கின்றன. இதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சில மனிதர்கள் பாம்பின் நாக்கை போல் தனது நாக்கை உபயோகித்து ஒரு பக்கம் நன்மை செய்வது போல் சில போதனைகள், மற்றொரு பக்கம் மக்களை வஞ்சித்து ஏமாற்றுகிறார்கள். அவர்கள் அதாவது வெகுளிகள் இலகுவாக ஏமாறுகிறார்கள். அதில் பலர் பலர் இருக்கிறார்கள். மிஷினரிகள், some land owners, business people and uh, some political, some type of um, um, world level merchants. Even in the Epstein family, you might have seen in the recent times, uh, and even some doctors, even some Christian doctors, uh, they are praying. Jesus prayed and uh, he has never received any money and uh, he has cured totally. But uh, why the Christian doctors are praying and uh, so many fake investigations and so many things uh, and so many insurance scams are occurring? அதைத்தான் நான் உங்களிடம் சொல்ல விரும்பியிருக்கிறேன்.